தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
வணக்கம் nalini அம்மா. வணக்கம் பாரதி அம்மா.
வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்.
வணக்கம் பாரதி அம்மா. இன்னைக்கு ஆடியில 5வது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமான நாள். இந்த முக்கியமான நாள்ல வந்து நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு நம்மளோட அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயில்ல திருவிளக்கு பூஜையை நீங்க துவக்கி வச்சு இன்னைக்கு நடத்த போறீங்க. அதுக்கு முதல்ல திருக்கோயில் சார்பில் உங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நளினிமா பத்தி சொல்லணும்னா அவங்க வந்து கருமாரியோட செல்ல குழந்தை அவங்க, அப்படிதான் எடுத்துக்க முடியும் அவங்கள. பாரதிமா வந்து இன்னொரு குழந்தை அது. அதனால ரெண்டு குழந்தைங்களும் வந்து இன்னைக்கு கருமாரி அம்மன்ட்ட வந்து இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நடத்த போறாங்க. 108 சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த சுமங்கலிகளுக்கான அந்த தாம்பூலத்தை அவங்க திருக்கரத்தால கொடுக்க போறாங்க. அது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு அந்த திருவிளக்கு பூஜையில வந்துட்டு இந்த திருவிளக்கு பூஜையில நமக்கு என்ன பயன் அப்படின்றத பத்தி பாரதி அம்மா வந்து பேச போறாங்க. nalini வந்து அவங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கருமாரி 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 கருமாரி. அதான் எங்களோட வாக்கு. அது உண்ணுவதும் உறங்குவதும் உயிரோடு இருப்பதும் உன்னாலே அப்படிங்கிற மாதிரி நளினிமாக்கு வந்து உக்காந்தாலும் நின்னாலும் எழுந்திரிச்சாலும் சாப்பிட்டாலும் கருமாரி அம்மன் தான். அவங்களுக்கு கருமாரி அம்மனோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நளினிமாக்கும் பாரதி அம்மாக்கும் அம்பாள் கொடுப்பா. அதுக்கு அம்பாளோட ஆசீர்வாதமும் நாங்க அவங்கள கூப்பிடுறோம். வாங்க, வணக்கம். வாங்க,
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். அதாவது எங்க அம்பாள் வந்து சீக்கிரமா திருப்பணியெல்லாம் நல்லபடியா முடிஞ்சு அவளோட இடத்துல உட்காரணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. ஸோ அதுக்காகவும் நாங்க வந்து முதல் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அடிப்பிச்செல்லாம் ஏந்தி அவளுக்கு வேண்டியதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணினேன். இன்னும் நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய தெரியாம இருக்கிறாங்க. சீக்கிரமா அவங்க எல்லாரோட ஆதரவும் ஆசீர்வாதமும் அம்பாள் கிட்ட இருந்து நிறைய வேணும்னா தயவு செய்து எங்க அம்மனுக்கு சீக்கிரமா கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு உங்க எல்லாரோடைய உதவியும் நான் வந்து அம்பாள் சார்பா நான் வந்து கோரிக்கிறேன்.
பிரார்த்தனை எல்லாரும் பிரார்த்தனை நல்லது.
உள்ள பிரார்த்தனை நல்லா பண்ணிக்கோங்க, எல்லாமே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுக்கு நான் தான் சாட்சி. உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் வாரம், ஆடி முதல் வாரம் வந்து அதுக்கு முன்னாடி நளினிமா வந்து சொன்னாங்க, அம்பாளுக்கு வந்து நான் எப்படியாவது மடிப்பிச்சை எடுக்கணும், என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது அது எதேச்சி அமைஞ்சது ஆடி முதல் வாரத்தில் வந்து. அப்புறம் இங்கே வரும்போதும் நாங்கள் எதுவுமே பிளான் இல்லாமல் வந்தோம். ஸோ எல்லாமே கருமாரி அம்மன் வந்து அவங்க பிளான் படி இங்கே எல்லாமே நடந்தது. அந்த விளக்கு பூஜை முதல்ல நான் நளினிமாலாம் அன்னைக்கு எனக்கு விளக்கு பூஜை தொடங்கணும்னு கூட தெரியாது. எல்லாமே அந்த கருமாரி சொல்லி இந்த கருமாரி வந்து எல்லாம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் நல்லிமாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாது இந்த விளக்கு பூஜை அப்படின்ட்டுன்னு நல்லிமாட்ட பேசும்பொழுது 5வது வாரம் பண்ணலாம், முதல் வந்தோம் முடிவும் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நாங்கள் வந்து முடிவு பண்ணி இன்னைக்கு இந்த திருவிளக்கு பூஜை. ஸோ நாங்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் நான் பேசும் பொழுதும் அந்த இதும்போது அத்தனை பேர் வந்து அந்த மடிப்பிச்சைக்கு அப்புறம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா எங்களால் ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல. ஸோ நேரில் வர முடியாதவங்க உங்களுடைய காணிக்கையெல்லாம் நாங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் பண்ணீங்க. ஸோ இந்த சப்போர்ட் வந்து இதோட நிறுத்தாமல் இந்த கோவில் திருப்பணிக்காக இன்னும் என்ன முடிஞ்சதோ, எப்பொழுதுமே நம்ம வாய் வார்த்தையால் சொல்லக்கூடியது ஷேரிங் வந்து ரொம்ப ரீச் ஆகும் எப்பொழுதுமே. ஸோ உங்களுடைய கர்ம பலன் தீர்வதற்கு இந்த இந்திய நாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரத நாட்டில் வந்து இல்லாத கோவில்களே கிடையாது. ராமரும் கிருஷ்ணரும் அவதார புருஷர்களாக வாழ்ந்து அவங்களுடைய கூட பிறந்த தமக்கையாக இந்த கருமாரியம்மன் இருக்கா. ஸோ இந்த க்ஷேத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதுவும் இன்னைக்கு எங்களுக்கு அமைஞ்சது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டியும் சப்தமியும் சேர்ந்த நாள் இன்னைக்கு. அதோட இல்லாமல் ஆடியோடைய கடைசி வெள்ளியா இன்னைக்கு அமைஞ்சது. ஸோ இந்த ரெண்டு திதி சேரும் பொழுது இந்த ஆடியில சுக்கிரவாரத்துல வந்து சப்தமி சஷ்டி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை வென்று அந்த சப்தமி வந்து நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கறது. சப்தமி திதினாலே சூரியனுக்கு உண்டானது தான். இங்க சூரியனுக்கு சாபம் தீர்த்த இடம் தான் இந்த திருவேற்காடு. ஸோ சூரியனுக்கு மீண்டும் ஒளி வந்ததாம் இந்த அம்பாளை வந்து அவர் பிரார்த்தனை பண்ணி. அப்போ சூரியனுக்கே அப்படி ஒளியை கொடுத்த இந்த கருமாரி வந்து நம்ம இங்க வந்து ஒரு 108 சுமங்கலிகளோட ஒரு விளக்கு பூஜை பண்ணி இந்த இடத்திற்கே நம்ம ஒளியை கொடுக்கும் பொழுது அம்பாள் நமக்கு எவ்வளோ கொடுக்க போறா இல்லைங்களா? ஸோ இதை விட ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இங்க வந்து இதை நேரடியாக பார்க்க முடியாதவங்க எப்படி இந்த சேனல்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்றாங்க, அதை உங்களுக்கு போடுவாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்க வந்து அதை பார்க்கலாம். கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு வரும் பொழுது ராகு கேது தோஷ நிவர்த்தி, சூரியனுடைய தோஷ நிவர்த்தி, சுக்கிரனினுடைய தோஷ நிவர்த்தி, இப்படி நவகிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த திருவேற்காடு ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு எங்க அதாவது நல்லிமாக்கும் எனக்கும் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜை நடக்கிறதுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்த அந்த கருமாரிக்கு காலம் பூரா நாங்கள் ரெண்டு பேரும் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
நவகிரக நாயகி.
ஸோ எங்களால் எப்பெல்லாம் முடிஞ்சதோ, எங்கெல்லாம் முடிஞ்சதோ, இந்தியாவில் எங்கெல்லாம் ஆலயங்கள் அமைக்கிறாங்களோ அந்த திருப்பணிக்காக எப்பொழுதும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உதவியாக இந்த மக்களிடத்தில் போய் சேர்க்கிறதுக்கு இதுக்கு நாங்கள் என்றைக்குமே ஆன்மீகத்திற்கு ஒரு உறுதுணையா இருப்போம் இல்லையாம்மா?
கடமைப்பட்டோம். கண்டிப்பா கண்டிப்பா.
கருமாரி அம்மனுக்காக நீங்க இவ்வளோ பூ இந்த தாம்பூலம் கொண்டு வந்திருக்கீங்க. இதுல இந்த பூ என்ன பூன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
இந்த பூ வந்து லலிதா சஹஸ்ரநாமம் வந்து கதம்ப வனவாசினின்னு வருவா. இது வந்து அவ்வளவு சீக்கிரமா கிடைக்காது.
சரிங்க
இது வந்து நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அங்க வந்து மரத்துல சின்ன சின்னதா வந்துட்டு இருந்துச்சு. அப்ப நான் வந்து எப்படியாவது எங்க அம்மாவுக்கு போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்னைக்கு யதார்த்தமா அவர் வந்து, அம்மா நிறைய பூத்து குலுங்கி இருக்குமா, நான் கொண்டு வர போறேன் உங்களுக்குன்னாரு. ஒரு பெரிய மாலை கட்டி கொண்டு வந்து எனக்கு போட்டார். ஐயோ நான் சொன்னேன், எனக்கு இல்லைங்க, எனக்கு எங்க அம்மாவுக்கு வேணுங்க அப்படின்னு. உங்க அம்மாவுக்கு இங்க இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் 4-5 பூ தான் அவருடைய கவர்ல போட்டிருந்தாராம். ஆனா எடுக்க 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 ஒரு தட்டு நிறைய அந்த பூ வந்திருக்கு.
சரிங்க.
அவருக்கே தெரியாது, நான் கொஞ்சம் தாம்மா போட்டேன், எப்படி இவ்வளவு தட்டு நிறைய வந்துச்சுன்னு தெரியலன்னுட்டு. அந்த மாதிரி இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இந்த கதம்ப வனவாசினி வந்து வேற லெவல், அவளுக்கு அவ்வளவு பிரீத்தி.
இந்த பூ என்ன பூங்கம்மா இது?
இது வந்து நீலாயதாட்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமான பூவு. இது இப்படி ஓபன் பண்ணீங்கன்னா தாமரை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லா நீளமா தான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆமா பாருங்க, இது இப்படியே போடணும் அம்பாளுக்கு. இந்த நீல மலர்கள் வந்து அவளுக்கு அவ்வளோ விசேஷம், அவ்வளோ பிரீத்தி அவளுக்கு.
ஓ.
அப்ப அம்பாள் நம்ம கூட இருக்கான்றதுக்கு இதெல்லாம் தான் ஒரு சாட்சி. இதுவும் வந்து அவங்க வீட்டுல வந்து இன்னைக்கு தான் பூத்துச்சான், அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. இதை நான் வந்து எங்க அம்மாவுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு வந்தேன். இந்த வளையல் மாலை வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட கட்ட சொல்லியிருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க வந்து, இல்லம்மா டைமே இல்லை, ஆடி மாசம் ஃபுல்லா எல்லாரும் நிறைய வளையல் மாலை கேட்டிருக்காங்க, என்னால் கட்ட முடியாதுன்னாங்க. இன்னைக்கு இந்த குழந்தை கொண்டு வந்து இதெல்லாம் கொடுக்கும்போது வளையல் மாலையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்துச்சு. அப்ப இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றது, அம்பாலா கேட்டு வாங்கிக்கிறா எங்க கிட்ட இருந்தது. அதே மாதிரி நாங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு பச்சை புடவை கட்டலாம்னு முடிவு பண்ணோம். ஐயோ என்கிட்ட பச்சை புடவை இல்லையே அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க தட்டு நிறைய பூவு பழத்தோட எனக்கு ஒரு பச்சை புடவை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கேட்கிற க்ஷணம்தான் எங்க ஆத்தா வந்து எனக்கு அப்படி அள்ளி அள்ளி செய்வா. இது எல்லாமே வந்து உண்மை உண்மை உண்மை, நிதர்சனமான உண்மை. நீங்க அம்பால நம்புங்க, நிச்சயமா அம்பாள் நம்மளோட இருப்பா.
வணக்கங்க, என்னோட பேர் சுந்தரி. நான் வில்லிவாக்கத்திலிருந்து வரேன். நான் இந்த அம்மா வந்து நம்ம நினைச்ச காரியத்தை வந்து அவங்க கை கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. நான் நிறைய வாட்டி வருஷ கணக்கத்துல நான் இந்த கோவிலுக்காக வந்திருக்கேன். ஆனா நான் கேட்டதை அந்த அம்மா கொடுக்குறாங்க. எனக்கு மட்டும் இல்லை, வர்ற அத்தனை பேருக்குமே அவங்க நல்லது தான் பண்ணி தராங்க. எப்படி சொல்றது, வார்த்தை வரல, என்ன சொல்றது. அந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அந்த அம்மாவை இன்னும் கும்பாபிஷேகமா பண்ணி காலங்காலமா இந்த அம்மா இந்த இடத்துலயே இருந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணிட்டு வராங்க. என் குடும்பத்துக்கு நான் வேணுனது எனக்கு கை கொடுப்பாங்க. நான் மட்டும் இல்லை, இந்த ஊர் ஜனமே இங்க இருக்க எல்லாருமே அந்த அளவுல அந்த அம்மா சக்தி வாய்ந்தவங்க.
அதனால அந்த அம்மா நினைச்சா எது வேணாலும் பண்ணுவாங்க. கோபுரத்துல கூட தூக்கி இல்லை நம்மள உட்கார வைப்பாங்க. நான் அந்த மாதிரி இருந்தவ தான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில நான் இருக்கிறேன்னா, நான் அந்த அம்மா காலடியில வந்து நான் சரணடைஞ்சதுல இருந்து தான் நான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன். அதனால உண்மையிலேயே ஓம் சக்தி ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா கருமாரி அம்மா. இந்த அம்மாவை வந்து காலத்துக்கும் என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொய்யெடுத்து கும்பிடணும்.
நம்ம தரிசிச்சுட்டே இருந்தோம்னா தான் நமக்கும் ஒரு இது இருக்கும், அருள் கிடைக்கும்.
அந்த அம்மாவை பாக்குறதுக்கு 1000 கண்ணு வேணும். ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு இல்லை, 1000 கண்ணு வேணும் அந்த அம்மாவை பாக்குறதுக்கு. நான் அப்படிதான் பார்ப்பேன். அந்த அம்மாவை பார்க்கணும், எனக்கு 1000 கண்ணு கொடுங்கன்னு தான் கேட்பேன் நான்.
நாங்க திருவேற்காட்டுல தான் இருக்கோம். நாங்க திருவேற்காட்டுல தான் இருக்கோம், அன்பு நகர்ல தான் இருக்கோம். எங்க தாய் வீடு மாதிரி இது. எங்க அம்மா கருமாரி அம்மா வந்து எங்க தாய் வீடு மாதிரி இது. நாங்க தாய் வீட்டுக்கு எங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் எங்க தாய் வீட்டுக்கு வந்து போற மாதிரி நாங்க போவோம். அந்த அம்மா பொண்ணு கஷ்டமோ புள்ள கஷ்டமோ கல்யாணம் கஷ்டமோ மனசு கஷ்டமோ எதுவா இருந்தாலும் அந்த அம்மா காலடியில வந்து அந்த அம்மா சன்னதானத்துல வந்து கொஞ்ச நேரம் உக்காந்து அழுத்து நம்ம மனசு ரிலாக்ஸ் படுத்தி நம்ம போனோம்னா போன உடனே மனசு நிம்மதியா இருக்கும். நம்மளுக்கு வீட்டுக்கு போனா மனசு நிம்மதியா இருக்கும். நம்ம தாய் வீடு இது, எங்க தாய் வீடு. எனக்கு தான் இல்ல, அத்தனை பேருக்கும் தாய் வீடு.
எந்த கஷ்டமா இருந்தாலும் இங்க வந்தோம்னா
அத்தனை பேரும் வருவாங்க இந்த கோயில்ல. அந்த அம்மாவை பார்க்கணும்னு அத்தனை பேருக்கும் நல்லது செய்வாங்க. அந்த அம்மா கருணை உள்ளவங்க. அந்த அம்மா அவங்களுக்கு மறக்கவே முடியாது அந்த அம்மாவை. அப்படியாப்பட்டது கருமாரி அம்மா. அந்த அம்மா தாய், எங்க தாய் அவங்க.
எங்க அம்மா அவ்வளவுதான் எனக்கு. எங்க அம்மா எப்படியோ அந்த மாதிரி பண்ணுவாங்க.
கருமாரி அம்மா உருமாறி வந்து நமக்கு நல்லது செய்வாங்க.
எந்த கஷ்டமா இருந்தாலும் வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருந்தா கூட நாங்க அன்பு நகர்ல தான் இருக்கிறோம், திருவேற்காட்டுல தான் இருக்கிறோம். நாங்க எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் வந்துருவேன். நான் எங்க கோயிலாண்ட நான் வந்துருவேன். நான் கோயிலாண்ட வந்தேன்னா கொஞ்ச நேரம் அந்த அம்மா காலடியில என் கஷ்டத்தை சொன்னேன்னா அந்த அம்மா அப்படியே என் மனசு நிம்மதியா இருக்கும். எனக்கு வீட்டுக்கு போனா நிம்மதியா இருக்கும் எனக்கு.
108 சுமங்கலி பெண்கள் மட்டும் இல்ல, கன்னி பெண்களும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே அம்மனோட அவதாரமா தான் நாங்க பாக்குறோம். இந்த திருவிளக்கு பகுதியில குத்து விளக்கு ஏற்றி ரோட்ல வருகை தந்திருக்கும் பிரபல திரைப்பட நடிகை அம்மா nalini அம்மா அவர்களையும், அப்புறம் bharathi srithar அவங்க வந்து அஸ்ட்ராலஜில வந்து இந்தியாவிலேயே வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம நிறைய இந்த சந்தேகங்களை நம்ம அப்புறம் கேட்கலாம். அவங்களையும் இந்த குத்துவிளக்கு பூஜையை துவங்கி வைக்கிறதுக்கு அன்புடன் திருக்கோயில் சார்பில் அழைக்கிறோம். அது மட்டும் இல்ல, நம்ம பூர்ணிமா அம்மா வந்திருக்காங்க.
அவங்களும் சொல்ல வேணாம், அவங்க இவங்க யாருக்குமே நம்ம அறிமுகம் பண்ணணும் இல்லை. nalini வந்து பிறந்ததுலேருந்தே நம்ம கருமாரி தான் இருக்காங்க. பூர்ணிமாமா கல்யாணம் ஆனதுலேருந்தே நம்ம கருமாரி தான் இருக்காங்க. பாரதி அம்மாவும் அதே மாதிரி தான். இவங்க இப்போ வந்து முப்பெரும் தேவியரை வந்து நான் திருவிளக்கு ஏற்றி இந்த திருவிளக்கு நடத்தி கொடுக்கும்படி அன்புடன் அழைக்கிறேன். நன்றி.
இன்னைக்கு வந்து திருவிளக்கு பூஜையில கலந்துக்கக்கூடிய எல்லா சுவாசினிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்ப இந்த விளக்கு ஏற்றிருக்கீங்க இல்லையா, உங்க முன்னாடி பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லட்சுமி, சரஸ்வதி முப்பெரும் தேவியர்களும் 30 முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல வந்து உங்களுடைய விளக்குல வந்து இருக்காங்க. அதற்கு மந்திர பலம் கொடுக்கறதே நம்மளுடைய பிரகஸ்பதி தான். அவர் சொல்லக்கூடிய மூல மந்திரங்கள், அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமத்துல அந்த அம்பாள் வந்து அதுல அப்படியே உட்கார போறா. ஸோ நம்ம வீடுகள்ல செய்யக்கூடிய பூஜைகள் வேற, இங்க ஆலயத்துல செய்யக்கூடிய பூஜை வேற. உங்களுடைய மனசு முழுவதையும் இந்த பக்தி ஸ்ரத்தையோட இந்த திருவிளக்கு பூஜையான மந்திரங்களை சொல்லுங்க. வீட்டுல வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா, பசங்க என்ன பண்ணாங்க, இல்ல நம்ம வந்து வீட்டுல எல்லாத்தையும் விட்டு வந்துட்டோமே எப்படி இருப்பாங்க, இந்த டென்ஷன்லாம் வேண்டாம். நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய முழு மனது, உங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் கருமாரியேன்னு சொல்லிட்டு உட்காருங்க. அந்த அம்மா வந்து பார்த்துப்பாங்க மிச்சதை. இன்னைக்கு இந்த திருவிளக்கு பூஜையை நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது. எனக்கு, நளினிமாக்கு, பூர்ணிமாக்கு, அண்ட் இங்க எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தவர்களுக்கு, எங்களுடன் இருப்பவர்களுக்கு, ஸோ எல்லாருக்கும் கருமாரி அம்மனினுடைய அருள் வரணும். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையை சொல்லணும் அப்படின்னா, சூரியனுக்கு ஒளி கொடுத்தவள் இந்த கருமாரி. ஸோ சூரியனுக்கு வந்து ஒளி போயிடுத்து. ஏன்னா கருமாரி அம்மன் வந்து உருமாறி வந்தால் அவருக்கு தெரியல, சூரியன் வணக்கம் வைக்கல. அதனால அம்பாளுக்கு கோபம் வந்து அவரினுடைய ஒளியை அப்படியே மறைச்சிட்டா. உலகமே வந்து ஸ்தம்பிச்சு போச்சு. இருள் அடைஞ்சு போனதுனால சூரிய பகவான் போய் அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, அம்பாள் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து என்ன பூஜை பண்ண உனக்கு ஒளி கிடைக்கும்னு சொன்னான். ஸோ சூரியனுக்கு ஒளி கொடுத்த இடத்துல இன்னைக்கு சஷ்டி மற்றும் சப்தமி திதியில ஒரு அருமையான நாள்ல சுக்கிரவாரத்துல உங்களுக்கு இந்த பூஜை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க 7 ஜென்மத்திற்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் இன்னைக்கு. அதுவும் ஒரு சப்தமி திதியில, அதுவும் சூரியனுக்கு ஒரு ஒளி கொடுத்த க்ஷேத்திரத்துல இந்த கருமாரி முன்னாடி நீங்க விளக்கு பூஜை பண்றீங்க. இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த விளக்கு பூஜையில இந்த தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அண்ட் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த மீடியா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்றைய நாள்ல உங்களுடைய சங்கல்பத்தை ஆரம்பிச்சு நம்மளுடைய பிரகஸ்பதி வந்து இப்ப ஆரம்பிக்க போறார். எல்லாருக்கும் இங்க வந்திருந்த அனைவருக்கும் அவங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும். இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன அதிசயம், எப்பொழுதுமே வளர்மதி அம்மா ஒரு அதிசயம் சொல்லுவாங்க, இல்லைன்னா நளினிமா ஒரு அதிசயம் சொல்லுவாங்க. இந்த பூஜைக்கு வந்து என்ன கலர் ட்ரெஸ் கட்டலாம்னு நளினிமா என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன் வெள்ளிக்கிழமை வெள்ளை கட்டலாம் அப்படின்னாங்க அம்மா. அப்புறம் சொன்னாங்க இல்ல மஞ்சள் குங்குமமா இருக்கும், வேற ஒரு கலர் சொல்லு அப்படின்னு. நான் சொன்னேன் பச்சை கட்டலாமான்னு. ஸோ நானும் நளினிமாவும் மட்டும்தான் பச்சைங்கிறத பிளான் பண்ணோம். இன்னைக்கு வந்து பார்த்தோம், எங்க மீனாட்சி கோலத்துல பச்சையில இருக்க அந்த அம்மா. ஸோ எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எல்லையில பங்கெடுத்த, இந்த எல்லையில்லா சந்தோஷத்துல பங்கெடுத்த அனைவருக்கும் அந்த சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சொல்லுங்க 4 வார்த்தை நளினிமா.
108 அம்பாலும் இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அம்மா. அதற்கான ஒரு இதுதான் வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து அம்மா வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னாங்க. அதை விட பெரிய சந்தோஷம் மொத்த கோயில இருக்கிற அம்பாலும் இன்னைக்கு இங்க உட்காந்துருக்காங்க. இதுல ஒருத்தர் வந்து நிச்சயமா என் கருமாரியா இருப்பா. அவளுக்கு ஆனந்தம் இல்லை இல்ல ஆனந்தமா இருக்குது இப்ப. அதனால சீக்கிரமாவே இந்த பூஜையை ஆரம்பிச்சுட்டா அவ இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவா. எல்லாரும் இருந்து அந்த பூஜையை பார்த்துட்டு போங்க.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.